உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி பாகிஸ்தான் ஐந்து அணுகுண்டுகளை வெடிக்க வைத்து அணுகுண்டை தனதாக கொண்ட உலகின் முதலாவது இஸ்லாமிய நாடு என்கின்ற பெயரை வரலாற்றில் பதித்துக் கொண்டது. பாகிஸ்தானில் உள்ள பலோச்சிஸ்தான் பிராந்தியத்தில் நிலத்தின் கீழே அந்த அணுகுண்டுகளை பரிசோதனை செய்து உலகையே அதிர வைத்திருந்தது. பாகிஸ்தான் அணுகுண்டு பரிசோதனையை மேற்கொள்ளுவதற்கு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னரேயே இந்தியா அணுகுண்டு நாடாக மாறியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி ஸ்மைலிங் புத்தா என்கின்ற குறியீட்டு பேரில் பொக்ரான் என்ற இடத்தில் இந்தியா தனது முதலாவது அணுகுண்டை பரீட்சித்து பார்த்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் மற்றும் பதிமூன்றாம் திகதிகளில் ஆபரேஷன் சக்தி என்கின்ற பெயரில் இந்தியா தனது இரண்டாவது அணுகுண்டு பரிசோதனையை செய்து முடித்து இரண்டு வாரங்களில் பாகிஸ்தான் தனது முதலாவது அணுகுண்டு பரிசோதனையை செய்திருந்தது. இந்தியா தனது இரண்டாவது அணுகுண்டு பரிசோதனையின் போது ஐந்து அணுகுண்டுகளை வெடிக்க வைத்து பரிசோதனையை வெற்றிகரமாக முடித்து இரண்டு வாரங்களில் பாகிஸ்தானும் இந்தியா போலவே ஐந்து அணுகுண்டுகளை வெடிக்க வைத்து தனது அணுகுண்டு பலத்தை வெளிக்காண்பித்திருந்தது. சுதந்திரம் பெற்ற காலம் முதலாகவே பரம வைரிகளாக தொடர்ந்தும் இருந்து வருகின்ற இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று அணுவாயுத நாடுகள். இந்தியாவிடம் அண்ணளவாக நூற்றி அறுபத்தி நான்கு அணுகுண்டுகள் இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. நூற்றி எண்பது அணுகுண்டுகள் என்றும் மற்றொரு தகவல் கூறுகின்றது. நிலத்தில் இருந்தும் கடலில் இருந்தும் விமானத்தில் இருந்தும் அணுகுண்டுகளை ஏவக்கூடிய வல்லமை இந்தியாவிடம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதேபோன்று பாகிஸ்தானிடம் நூற்றி எழுபது அணுகுண்டுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. யுஎஸ் டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மேற்கொண்ட ஒரு ஆய்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் பாகிஸ்தான் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது அணுகுண்டுகளை தயாரித்து முடித்துவிடும் என்று எச்சரிக்கை வெளியிட்டிருந்தது. தரையில் இருந்தும் வானில் இருந்தும் அணுகுண்டு தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை பாகிஸ்தானுக்கு இருக்கின்ற அதேவேளை கடல் வழியான அணுகுண்டு தாக்குதலை மேற்கொள்ளும் பலம் பாகிஸ்தானிடம் கிடையாது என்றே கூறப்படுகின்றது.
அமெரிக்க உளவு அமைப்பின் அறிக்கையில் காணப்பட்டிருந்த இருநூறு இருநூற்றி ஐம்பது அணுகுண்டுகள் என்கின்ற அந்த இலக்கை பாகிஸ்தான் இன்று அடைந்து விட்டதா என்பது தெரியவில்லை. அதேவேளை இந்தியாவும் மேலதிகமாக அணுகுண்டுகளை ரகசியமாக தயாரித்து வைத்திருக்கின்றதா என்பதும் தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு விடயம் மாத்திரம் உறுதி. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு அணுவாயுத யுத்தம் மாத்திரம் ஏற்பட்டுவிட்டால், இன்னும் குறிப்பாக கூறுவதானால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மிக சிறிய அளவிலான ஒரு அணுவாயுத யுத்தம் நடைபெற்றால் கூட ஒரு வாரத்தில் மாத்திரம் இருபது மில்லியன் மக்கள் இறந்து விடுவார்கள் என்று the Centre for Arms Control and Non Proliferation என்கின்ற அமைப்பு கூறுகின்றது. நியூக்ளியர் வின்டர் என்று அழைக்கப்படுகின்ற அணுகுண்டு தாக்குதல்களினால் ஏற்படுகின்ற புகை மண்டலம் காரணமாக மாத்திரம் சுமார் இரண்டு பில்லியன் மக்கள் பட்டினிச்சாவை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் என்றும் அந்த அமைப்பு எச்சரிக்கை விடுக்கின்றது. எனவே அணுவாயுத யுத்தம் என்பது பாகிஸ்தானிய அமைச்சர் அறைகூவல் விடுவது போலவோ அல்லது எம்மை போன்றவர்கள் யூடியூபில் வந்து பொங்குவது போலவோ ஒன்றும் சாதாரணமான விடயம் கிடையாது. பல்லாயிரம் மனித உயிர்கள், பல தேசங்களின் எதிர்காலம், பூமிப்பந்தின் ஸ்திரத்தன்மை, இப்படி பல காரணிகள் சார்ந்த விடயம்தான் அணுவாயுத தாக்குதல். இன்றைய உலகில் அணுவாயுதம் என்பது ஒரு வகை தற்காப்பு ஆயுதம் மாத்திரம்தான். எதிரியை தாக்குவதற்கோ அல்லது அழிப்பதற்கோ அணுவாயுதத்தை பூமியில் யாருமே பயன்படுத்துவது இல்லை. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது ஜப்பானில் அமெரிக்கா மேற்கொண்டதன் பின்னர் எந்த ஒரு நாடுமே அணுவாயுதத்தை பயன்படுத்த முடியவில்லை. அணுவாயுதத்தை பயன்படுத்தியே ஆக வேண்டிய கையறு நிலை ஏற்பட்ட போது கூட அணுவாயுதத்தை பயன்படுத்துவதை உலக நாடுகள் அத்தனையுமே தவிர்த்தே வருகின்றன. வியட்நாமில் அமெரிக்க படைகள் புறங்கால் பிடரியில் அடிபட தெறித்தோடி வந்தபோது கூட அணுவாயுதத்தை அது பயன்படுத்தவில்லை. சோவியத் ரஷ்யா ஆப்கானிஸ்தானில் படுதோல்வியடைந்து அந்த தேசமே துண்டு துண்டாக சிதறிய போது கூட அணுவாயுதத்தை பாவிப்பது பற்றி அது நினைக்கவே இல்லை. இன்று உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யா தனது இலக்கினை அடைய முடியாமல் மூன்று வருடங்களாக பலத்த இழப்புகளுடன் தட்டு தடுமாறிக் கொண்டு இருக்கின்ற நிலையில் கூட டாக்டிக்கல் நியூக்ளியஸை பாவிப்பேன் என்று மிரட்டுகின்றதே தவிர இந்த மூன்று வருடங்களில் ஒரு தடவை கூட அணுவாயுதத்தை அது கைகளில் எடுக்கவே இல்லை. இன்றைய உலக ஒழுங்கில் யாருமே அணுவாயுதத்தை இலகுவாக பாவித்துவிட முடியாது. தனது நாடு இனி அழிந்துவிடும் என்கின்ற இறுதி கட்டத்தில் பாவிக்கின்ற ஆயுதம்தான் அணுவாயுதமே தவிர நினைத்த மாத்திரத்தில் கோபம் கொண்டு எதிரிகள் மீது வீசும் ஒரு வகை ஆயுதமல்ல அணுவாயுதம்.
அடுத்ததாக, இந்தியா அணுவாயுதங்களை உருவாக்கியது பாகிஸ்தானை தாக்குவதற்காக அல்ல, சீனாவிடம் இருந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்காகவே இந்தியா அணுவாயுதங்களை தயாரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சீனாவுடனான யுத்தத்தில் இந்தியா மிகப்பெரிய தோல்வியை சந்தித்ததை தொடர்ந்தும் இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம் உட்பட இந்தியாவுக்கு சொந்தமான பல நிலப்பிரதேசங்களை தொடர்ந்தும் சீனா உரிமை கொண்டாடி வந்ததை தொடர்ந்தும் சீனாவிடம் இருந்து தன்னை தற்பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கத்தோடுதான் இந்தியா அணுவாயுதங்களை தயாரிப்பது என்கின்ற நிலைப்பாட்டை நோக்கி நகர்ந்தது. ஆனால் பாகிஸ்தான் அப்படியல்ல. இந்தியாவை குறிவைத்துத்தான் பாகிஸ்தான் அணுவாயுதங்களை தயாரித்தது. இந்தியாவை குறிவைத்துத்தான் பாகிஸ்தான் தனது அத்தனை அணுவாயுதங்களையும் நிலைநிறுத்தியும் வைத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கிழக்கு பாகிஸ்தான் யுத்தத்தின் போது பாகிஸ்தான் இந்தியாவிடம் படு தோல்வியை சந்தித்தது. பலத்த இழப்புகளுடன் பாகிஸ்தான் பலவீனமான ஒரு நிலையில் நின்று கொண்டிருந்த போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாகிஸ்தான் கட்டுப்பாட்டு காஷ்மீரையும் மீட்கும்படியான திட்டத்தை இந்திய ராணுவம் இந்திய அரசியல் தலைமையிடம் முன்வைத்திருந்தது. ஆனால் இந்திய அரசியல் தலைமை அந்த நடவடிக்கைக்கு அனுமதி வழங்கவில்லை. பாகிஸ்தானுக்கு நன்றாகவே தெரியும், என்றாவது ஒரு நாள் இந்தியா பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரை மீட்பதற்காக களம் இறங்கும் என்று. அந்த ஆபத்தை எதிர்கொள்வதற்காக பாகிஸ்தான் உருவாக்கி கொண்டவைகள்தான் பாகிஸ்தானின் அணுவாயுதங்கள். அதாவது இந்தியாவின் அணுவாயுத இலக்கு சீனா, ஆனால் பாகிஸ்தானின் அணுவாயுத இலக்கோ இந்தியாதான், இந்தியா மாத்திரம்தான். பாகிஸ்தான் தன்னிடமுள்ள அத்தனை அணுவாயுதங்களையும் இந்தியா மீதுதான் குறிபார்த்து வைத்திருக்கின்றது. ஆனால் இந்தியாவோ தன்னிடமுள்ள அணுவாயுதங்களில் பெரும்பாலானவைகளை சீனாவை நோக்கியும் குறைந்த அளவிலானவற்றைத்தான் பாகிஸ்தானை நோக்கியும் நிலைநிறுத்தி வைத்திருக்கின்றது. அடுத்ததாக அணுவாயுத விடயத்தில் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி என்றொரு நடைமுறை இருக்கின்றது. அணுவாயுதங்களை எப்படி பாவிப்பது என்பதான நிலைப்பாடு. அதாவது எந்த ஒரு முன்னேறி தாக்கும் ஒஃபென்சிவ் நடவடிக்கைக்கு இந்தியா அணுவாயுதத்தை பாவிக்காது. யாராவது இந்தியா மீது அணுவாயுதத்தை பாவித்தால் மாத்திரம்தான் பதில் நடவடிக்கையாக இந்தியா அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ளும். இதுதான் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி. ஆனால் பாகிஸ்தான் இந்த நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசியில் கைச்சாத்திடவில்லை.
பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அதற்கு எந்தவித வரையறையும் கிடையாது. பாகிஸ்தான் நினைத்தால் இன்றைக்கு கூட யார் மீதாவது அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ள முடியும். பயங்கரவாதத்தை உற்பத்தி செய்கின்ற பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டின் கரங்களில் அணுவாயுதம் இருப்பதும், அணுவாயுதங்கள் தொடர்பான எந்தவித கட்டுப்பாட்டிற்குள்ளும் பாகிஸ்தான் இதுவரை வந்துவிடாமல் இருப்பதும் தான் பாகிஸ்தானை இட்டு உலக நாடுகள் இன்று அச்சப்பட்டுக் கொண்டிருப்பதற்கான பிரதான காரணம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இறுக்கமான ஒரு யுத்த சூழ்நிலை உருவாகி எல்லைப் பகுதிகளில் தாக்குதல்களும் ஆரம்பமாகி அது ஒரு அணுவாயுத யுத்தமாக மாறிவிடலாமோ என்று பலரும் அச்சப்பட்டுக் கொண்டிருந்த போது பிரித்தானியாவை தளமாக கொண்ட அணுவாயுத விஞ்ஞானிகள் பலர் இணைந்து ஒரு ஆய்வினை மேற்கொண்டிருந்தார்கள். Alan Robock, Owen B Toon, Charles G Bardeen, Lily Xia, Matthew McKessie, R J Peterson, Charles Harrison, Nicolo S Lewandowski, Richard P Duco போன்ற உலகின் பிரபல்யமான விஞ்ஞானிகள் இணைந்து வெளியிட்ட அந்த ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு அணுவாயுத யுத்தம் மூண்டால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்று ஆராய்ந்திருந்தார்கள். உலகின் முக்கியமான விஞ்ஞானிகள் இணைந்து மேற்கொண்ட இந்த ஆய்வறிக்கையை படிக்கின்ற நேரத்தில் எனது மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பற்றி கணித்து அவர்கள் ஆய்வினை செய்திருந்தார்கள் என்று எனது மனதில் கேள்வி எழும்பியது. இதேபோன்று சற்று முன்னர் நாங்கள் பார்த்த யுஎஸ் டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியின் அறிக்கையிலும் இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாகிஸ்தானிடம் எத்தனை அணுவாயுதங்கள் இருக்கும் என்று கணிப்பிட்டார்கள் என்பதும் தெரியவில்லை. சரி, இந்த கேள்விகளை எல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு இந்த அணுவிஞ்ஞானிகள் இணைந்து வெளியிட்ட அறிக்கை பற்றி நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறலாம் என்று கருதப்படுகின்ற அந்த யுத்தத்தில் பதினைந்து, ஐம்பது அல்லது நூறு கிலோடன்ஸ் அணுகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த ஐம்பது முதல் நூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் கொல்லப்படுவார்கள் என்று அவர்கள் கணிப்பிட்டுள்ளார்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அணுவாயுத யுத்தம் ஏற்பட்டால் முப்பத்தி ஆறு தசம் ஆறு டிராகிராம்ஸ் பிளாக் கார்பன் இந்த நாடுகளின் மேல் பரவும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு டிராகிராம் என்பது ஒரு மில்லியன் டொன்ஸ் எடையுள்ள பொருள். அதாவது முப்பத்தி ஆறு தசம் ஆறு மில்லியன் தொன் எடையுள்ள கார்பன் பொருட்கள் இந்த நாடுகளின் மேற்பரப்பில் காணப்படும் என்றும் அது அயலில் உள்ள நாடுகள் முழுவதும் பரவும் என்றும் அந்த விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள்.
இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு அணுவாயுத யுத்தம் ஏற்பட்டால் அடுத்து வருகின்ற இரண்டு வருடங்களுக்கு இந்த கார்பன் புகை இந்த இரண்டு நாடுகள் மீதும் அந்த பிராந்தியம் முழுவதன் மீதும் நீடிக்கும் என்றும், சூரிய ஒளி தடைப்படும் என்றும், பாரிய காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு அணுவாயுத யுத்தம் ஏற்பட்டால் அந்த யுத்தத்தின் பாதிப்பால் உருவாகக்கூடிய நியூக்ளியர் வின்டர் காரணமாக இந்த இரண்டு நாடுகள் மட்டுமல்லாது முழு பூமியுமே பாதிக்கப்படும் என்பதும், பாரிய பட்டினிச்சாவு உலகம் பூராவும் ஏற்படும் என்றும் அந்த விஞ்ஞானிகள் தமது அறிக்கையில் கூறுகின்றார்கள். அணுவாயுத தாக்குதல் என்பது கிட்டத்தட்ட ஒரு தற்கொலை தாக்குதல் போன்று. ஒரு தரப்பின் மீது மற்றொரு தரப்பு அணுவாயுத தாக்குதலை மேற்கொண்டால் அணுவாயுத தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்ற நாடும் அழிந்துவிடும், அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ளுகின்ற நாடும் அழிந்துவிடும். இதுபோன்ற ஆய்வுகள் அறிக்கைகளை ஏன் இங்கு திரும்ப திரும்ப தருகின்றேன் என்றால், அணுவாயுத தாக்குதல் என்பது இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தின் போது இடம்பெறுவதற்கான சாத்தியம் மிக மிக குறைவு என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான். அணுவாயுதம் கொண்டு தாக்குவோம் என்று அரசியல்வாதிகள் வேண்டுமானால் அறைகூவல் விடுக்கலாம். அணுவாயுதம் என்று பிதற்றிக் கொண்டு சாதாரண மக்கள் வேண்டுமானால் ஆர்ப்பரிக்கலாம். ஆனால் ஒரு அணுவாயுத யுத்தம் இடம்பெறுவதற்கு உலகம் ஒருபோதும் எந்த ஒரு நாட்டையும் இலகுவில் அனுமதிக்க மாட்டாது என்பதுதான் யதார்த்தம். அதையும் மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அது கடவுளின் சித்தம் என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.